ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் 2000 ரூபாயானது இனிமேல் இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு PM கிசான் விவசாயிகளுக்கு உதவும் பொருட்டு PM கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழே வருடத்திற்கு 6000 ரூபாயானது இடுபொருள் மானியமாக நேரடியாக அவர்களது வங்கிக் கணக்கிலேயே DBT முறையில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் PM கிசான் விவசாயிகளுக்கு இனிமேல் விவசாயி அடையாள எண் ஃபார்மர் ஐடி கார்டு வாங்கினா மட்டும்தான் இந்த 2000 ரூபாயானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் இ சேவை மையங்களில் கூட போய் பெற முடியும். அல்லது நீங்கள் வேளாண் துறையிலையோ தோட்டக்கலை துறையிலையோ வேளாண் பொறியியல் துறையிலையோ உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்டதில் போய் வாங்கிக்கலாம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா உங்களோட பட்டா, சிட்டா, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸோட ஃப்ரண்ட் பேஜ், மொபைல் நம்பர் இதெல்லாம் இருந்தால் போதும். இதை வைத்தே இந்த நம்பரை வாங்கிக்கொள்ள முடியும். இதன் மூலமாக மத்திய மற்றும் மாநில அரசு விவசாயிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகள் சரியான நபர்களை சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கேட்குறாங்க. இனிமேல் இதை வச்சு நீங்கள் இந்த சலுகைகளும் பெற முடியும்.